ஒரு அடர்ந்த காட்டுக்குள் வெளி உலகமே அறியாத ஒரு பழங்குடி. அங்கு மழை கூட வித்தியாசமாக பெய்யும். யாரை காட்டுக்குள் அனுமதிக்க வேண்டும், யாரை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அந்த காடே தீர்மானிக்கும். அந்த உலகில் நுழையும் ஒரு மர்மமான மனிதன். அவன் சொன்னால் இடியும் விழும், அவன் எச்சரித்தால் உயிரும் தப்பும். மெல்ல மெல்ல அவன் ஒரு நம்பிக்கையாக மாறுகிறான். ஆனால் இரண்டு இளைஞர்கள் அந்த நம்பிக்கையின் பின்னால் ஒளிந்திருக்கும் சில கேள்விகளை கவனிக்க ஆரம்பிக்கிறார்கள். காணாமல் போகும் தடங்கள், அனுமதிக்கப்படாத எல்லைகள், விளக்கமில்லா நிகழ்வுகள். உண்மை வெளிவந்தால் அது காட்டைப் பற்றியது மட்டுமல்ல, அவர்கள் வாழும் உலகையே புரட்டிப் போடும் உண்மை. இது ஒரு கதையல்ல, ஒரு விழிப்பு. ஏதிலார் விரைவில்.